தனக்கு நிகர் தான் தான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இரட்டையர்களாக வலம் வரக்கூடிய கால புருஷனுக்கு மூன்றாவது ராசியாக புதன் பகவானை அதிபதியாக கொண்ட மிதுனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். உலகத்துல எந்த மூலையில மிதுனம் இருந்தாலும் சரி, அது புத்தியால தான் பொழைக்கும். கஷ்டப்படுறதும் அதே புத்தியால தான் இருக்கும். அது வந்து வாழ்க்கையை உருட்டுறதும் வெற்றி பெறுவதுமே அதே புத்தியால தான் இருக்கும். சோ மிதுனராசி நம்ம என்ன சொல்லலாம்? புதன் ஆட்சி, அறிவின் சிகரம், புத்தியின் காட்சி, புத்திசாலிகள், பேச்சில் வீரர்கள், நட்பில் உண்மையானவங்க, கொடுத்த வாக்க காப்பாத்துவாங்க, சிரிச்சா சூரிய மாதிரி வெளிச்சம் தரக்கூடியவங்க, சிந்தனையில புது உலகத்தையே உருவாக்குவாங்க, நல்லவங்க, மனசு பனி போல வல்லவங்க, வாக்கு வாள் போல கத்தி மாதிரிங்க, அன்பை கொடுத்தா முழுசா கொடுப்பாங்க, அதிகம் யோசிச்சு உயிரையும் துடிப்பாங்க, இமயமலை போல உறுதியா நிற்பாங்க, அன்புக்காக உயிரையுமே தியாகம் செய்வாங்க. வாழ்க்கையில சோதனை வந்தாலும் சரி சோர்ந்து போக மாட்டாங்க, வாக்காற்றலால வெற்றியை தள்ளி போடவும் மாட்டாங்க. கஷ்டம் வந்து கதவை தட்டினாலும் அறிவு வந்து திறவுகோலா அவங்களுக்கு வந்து நிற்கும். செல்வம் சேரும், சேமிப்பு குறையும், செலவுல தாங்க வாழ்க்கை சுழண்டுகிட்டு இருக்கு. குரு கை வச்சா ஞானம் பெருகும், புதன் கை கோட்டால் அறிவு வளரும், விநாயகர் பெருமானுடைய அருளால தடைகள் அகலும், துர்க்கையுடைய அருளால சாபங்கள் விலகும். குடும்பத்துல சோதனைகள் வந்தாலும் சரிங்க, கூட்டத்துல மரியாதை குவியும். திருமண வாழ்க்கை கசந்து போனாலும் அன்பால மீண்டும் இணைந்திருவீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு சந்தர்ப்பங்கள் வரும். குரு அருளால நல்ல ஜோடி கிட்டும். பெண்கள் என்றால் பேச்சில் நயம், ஆண்கள் என்றால் அறிவில் வல்லமை. உத்தியோகத்துல உச்சிக்கு போவீங்க, தனியார் வேலையில சாதனை செய்வீங்க. வியாபாரத்துல வாக்கால வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீங்க. விவசாயத்துல அறிவால நிலம் செழிக்க வைப்பீங்க. அரசியல் கூட்டத்தை கவர்ந்துடுவீங்க. ஆனா எதிரிகளுடைய பார்வைகளை தடைகளை கொடுப்பீங்க. ஆரோக்கியத்துல அவ்வளவு சீக்கிரம் சுலபம் இல்லை, மன அழுத்தம் வரும். தியானம் செஞ்சினாக்க சக்தி பெருகும். புதன் கிரகம் நட்பு தருவான், சூரிய பகவான் சோதனை கொடுப்பான், சந்திரன் மனசை கவருவான், சுக்கிரன் உங்க வாழ்க்கையை அழகாக்குவான். சனியால சோதனை வந்தாலும் அதிக பொறுமையால வெற்றி பெறுவீங்க. மிதுனராசி அறிவால வீரர்கள், அன்பால மென்மையானவங்க, பேச்சுல சிங்கம். உங்க வாழ்க்கையே போராட்டம் தாங்க, ஆனா இறுதியில வெற்றி உங்களுக்கே சொந்தம். என்னம்மா இது, எங்களை பத்தி என்னென்னமோ பேசுறீங்க. உங்க வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய பலன்களை கவிதை மாதிரியே சொல்லிட்டேன். இப்போ இதை நம்ம விரிவா பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி என்னம்மா இது, என்னத்துக்கான அந்த பதிவு இது? அது முன்னாடி நான் சொன்னேன், குரு கை கோட்டால் எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு சௌபாகியம் கிடைக்கும், நீங்க சாதிக்கிறது உறுதின்னு சொன்னேன். புதன் பகவான் உங்களுக்கு அதிபதியா இருந்து நிறைய இடங்கள்ல உங்களை காப்பாத்தி விட்டாலும் கொஞ்சமாவது நமக்கு அந்த புத்தியால நமக்கு கிடைச்ச அதிர்ஷ்டங்கள் நிலைச்சிருக்க குருவுடைய அருள் வேணும். அந்த வகையில தான் குருவால நீங்க நல்லா இருக்க போறீங்க அப்படிங்கறத தான் நான் தெரியப்படுத்த போறேன். முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடகராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய குருவால உங்க வாழ்க்கை நிலை மாறப்போகுதுன்னு நான் சொல்றேன். அது எப்படி என்னங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. இது எல்லாத்துக்கும் முன்னாடி குருவால நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. ஸோ அவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாமா? உங்களால முடிஞ்சா திரும்பி சொல்லுங்க. இப்போ ஒரு சிலர் வந்து யோசிப்பீங்க, ஆமா நான் சொன்னா மட்டும் என்ன வாழ்க்கை மாற போகுதா? ஃபர்ஸ்ட் இந்த அவ நம்பிக்கையை விட்டுடுங்க. நம்புங்க, நமக்கு நல்லது நடக்கும், தெய்வம் நமக்கு துணை வரும் அப்படின்னு. கிரகங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நம்பகத்தன்மையும் சோதிப்பாங்க. எப்படி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உழைப்பை வந்து அவர் வந்து நல்ல வகையில இருந்தாலும் சோதனைகளை கொடுத்துதான் நிலையான உயர்வை கொடுப்பார். எடுத்தோடனே நம்ம என்ன சொல்றோம்னா, சனி பகவானா அப்பா அவர் கெட்டதான் பண்ணுவார், குரு பகவானா நல்லது பண்ணுவார் அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனா குருவாலையுமே வந்து சில நேரங்கள்ல ஒண்ணுமே பண்ண முடியாம போயிடும். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில இப்ப நம்ம படக்கூடிய கஷ்டங்களுக்கு எந்த கிரகமும் நமக்கு சப்போர்ட் பண்ணலையோ அப்படின்ற ஒரு யோசனை வருது இல்லையா? உங்களுடைய ஜாதகம் என் கையில இல்லை. ஆனா பொதுவா வந்து மிதுனராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது இப்போ உங்களுடைய இடத்துல இருந்து இரண்டாவது இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா கடகராசி. அதாவது குரு பகவானுக்கு பொறுத்த வரைக்கும் கடகராசிங்கிறது அவருடைய உச்ச வீடு. சோ அந்த இடத்துக்கு இவர் போறதுனால, அதாவது மீளவே முடியாத கஷ்டத்துல நீங்க மாட்டிட்டு இருந்தாலும் சரி, நீங்க மீண்டும் உயிர் தள்ளக்கூடிய அமைப்புல இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு துணை வராருன்னு சொல்றேன். புதனும் குருவும் கை கோர்க்கக்கூடிய நேரம்னு சொல்றேன். உங்களுடைய ராசி சின்னம் என்ன? இரட்டையர்கள். அது போலன்னு வச்சுக்கோங்களேன். குருவும் புதனும் வந்து உங்களுக்கு இரட்டையர்களா செயல்படுவாங்கன்னு சொல்றேன். சோ இப்படிப்பட்ட குருவுக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிடலாமா? குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருங்கிறவரு நாமள படைச்சவர், விஷ்ணு பகவான் பாதுகாக்கக்கூடியவர், மகேஸ்வரர் யாரு? அழிக்கவும் தெரியும் காக்கவும் தெரியும். இப்போ உண்மையான பரம்பிரம்மமாக நிற்கக்கூடிய குருவை வணங்கி இந்த பதிவை நம்ம மணி சொல்லக்கூடிய ஸ்லோகெல்லாம் என்னால சொல்ல முடியாது. காதுல கேட்டீங்களா? அதுவே உங்களுக்கு போதும். இல்ல குருவை நான் வணங்கணும், அதுக்கு என்ன வழி சொல்லு? ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இதோட உங்களுடைய ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க. உங்களுடைய அதிபதி புதனும் குரு பகவானும் எந்த இடத்துல இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, நான் பின்னாடி சொல்றேன். இப்போ இந்த குருவுடைய பெயர்ச்சிங்கிறது மிதுனராசியில இருக்கக்கூடிய மிதுனராசின்னு பார்த்தோம்னாக்க எல்லாருமே இருப்போம். சின்னவங்க, பெரியவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, வயசானவங்க, சின்ன படிக்கக்கூடிய பிள்ளைகள், இப்படி அனைத்து துறை சார்ந்த வேலை செய்யறவங்களும் அனைத்து வயதை சார்ந்தவங்களும் எல்லா விதமான உலகத்துல ஏதோ ஒரு மூலையில வாழ்ந்துட்டு இருப்போம். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொருத்தமாகுமா? கண்டிப்பா ஆகும். அது மிதுன ராசி அப்படின்னா பொதுவான பலன். மிதுன ராசி, மிதுன லக்னம், மிதுன ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும். இப்போ ஒண்ணு இல்ல, பணம் வரும்னு நான் சொல்றேன். கோடிக்கணக்கான பணம் வருமா? இப்போ கோடிக்கணக்கான பணம் வரக்கூடிய தொழில் செய்தா கண்டிப்பா வரும். இல்லை நீங்க கூலி வேலை செய்றீங்க, வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் தான் வேலை கிடைக்குது, ஒரு நூறு ரூபா சம்பளத்துக்கு போயிட்டு இருக்கேன், மாசம் ஓரளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் வரும். இல்லை நான் முன்னாடி சொன்ன மாதிரி நூறு ரூபான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க கூட வழி போறதுக்கும்.
இது மாதிரி நிதிநிலை, அதாவது அவங்கவுங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கைக்கு தரத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேலை செய்யும். இப்ப நான் உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து சேரும், வண்டி வாகனம் வாங்குவீங்கன்னு நான் சொல்லுவேன். அப்போ உடனே ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்க, ஆமா இருக்கிறத காப்பாத்திக்க வழி இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? இப்போ வந்து சொத்து இல்லாதவங்க சொத்து வாங்குவான்னு சொல்லிட்டேன். இருக்கிறத காப்பாற்ற முடியல, கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்க அந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு உங்களுடைய சொத்து உங்க கைக்கு வரும். இல்ல பழைய வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வரும். இப்படி புரியுதுங்களா? சோ அந்த வகையில இப்போ ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும்? பொதுவா நம்முடைய அதிபதி யாரு? புதன். குரு பகவானும் புதன் பகவானும் யாரு? நட்பு பாராட்டக்கூடிய கிரகங்கள். இப்ப குரு அப்படிங்கிற வந்து இரண்டாம் வீடு, உங்களுக்கு இரண்டாம் வீடு கடகத்துல அங்க போறதுனால மிதுன ராசிக்காரர்களுக்கு செல்வம், குடும்பம், உடைய வாக்கு வன்மை, நிதிநிலை, நல்ல பேரு எல்லாத்தையுமே மேம்படுத்தி கொடுப்பார். ஸோ மிதுன ராசிகளை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம் தொடங்க போகுது. முதல்ல குடும்பம். குடும்பம் நல்லா இருந்தா போதும், அந்த மனுஷ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. குடும்பம் சப்போர்ட் இருந்துட்டா போதும், எங்க பிரச்சனை இருந்தாலும் சரி வீட்டுக்கு வந்தா ஒரு நிம்மதி இருந்தா போதும், அப்பா பரவாயில்ல, அம்மாவோ இல்ல கூட பிறந்தவங்களோ யாரோ ஒருத்தங்க, இல்ல நம்மளுடைய பிள்ளைகளோ இல்ல கட்டிக்கிட்டவங்களோ வாழ்க்கை துணை ஏதாவது ஒரு வகையில நமக்கு சப்போர்ட்டிவா ஒரு வார்த்தை பேசிட்டா போதும், அழப்போட பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம வந்து முன்னேறி போவோம். ஸோ அந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அமைதி அதிகமாகும். குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவு பிரச்சனை ஏதாவது இருந்தா கூட இருந்த இடம் தெரியாம போயிடும். பழைய சண்டை முரண்பாடுகள் குறையும். குடும்பத்துல புதிய சேர்க்கைகள், திருமணத்து மூலியமா உறவு வரும், குழந்தைகளுடைய பிறப்பு மூலியமா உடைய குடும்ப வாழ்க்கை மேம்படும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இது திருமண வாழ்க்கையை பார்த்தோம்னாக்க, திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல ஜாதகத்தோட கல்யாணம் நடக்கும். நீங்க விருப்பப்பட்ட மாதிரியே நீங்க எதிர்பார்த்தபடியே வாழ்க்கை துணை அமையும். இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். இது ஆண்களுக்கு சொல்றியா பெண்களுக்கு சொல்றியாமா? சரிம்மா, நாங்க வந்து திருமணம் ஆகி டிவோர்ஸ் ஆகிட்டோம், எங்களுக்கு மறுமணத்துக்கு வாய்ப்பு இருக்கா? சத்தியமா வாய்ப்பு இருக்கு. குரு அப்படின்னாவே குழந்தைகள், திருமணம், இந்த மாதிரி அதாவது சகல விதமான சௌபாக்கியங்களுக்கும் உரிதான கிரகம் தான் இவர். ஸோ இவரால எல்லாமே நல்லதா நடக்கும். திருமணம் ஆனவங்களுக்கு பரஸ்பர புரிதல் அதிகமாகும். சதா நேரமா சண்டை சச்சரவு ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இப்போ முழுவதுமா ஏதாவது ஒரு நெருக்கடி வந்திருக்கும், அந்த நேரத்துல வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு நிற்பாங்க. எப்படி நீங்க அப்படி பேசலாம் செய்யலாம். அப்போ வந்து ஒரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு புரிதல் வந்துடும். சே இவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்காங்க, நம்ம தெரியாம இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சண்டை போட்டோம். அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் கணவன் மனைவி உறவை மேம்படுத்தும். சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் சரி, குரு பகவானுடைய கருணையினால அது ஈஸியா மறைஞ்சு போயிடும். இப்ப குறிப்பா நான் பெண்களுக்கு சொல்லட்டுமா? குடும்பத்துடைய ஆதரவு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வம் சேரும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். இல்ல வந்து வேலை தேடிட்டு இருக்கீங்களா, சிறப்பான வேலை கிடைக்கும் நீ எதிர்பார்த்த சம்பளத்தோட. அதே போல உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உத்தியோக ரீதியா மதிப்பு மரியாதை உயரும், சம்பளம் உயரும். நீங்க விருப்பப்பட்ட மாதிரியே இடமாற்றம் கிடைக்கும். நீங்க விருப்பப்பட்டபடியே சம்பளத்தோட உங்களுக்கு உயர்நிலை, உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்கம் அரசாங்கம் சார்ந்த விஷயத்துல அனுகூலம் உண்டு. இல்ல அரசாங்க வேலைக்காக படிச்சிட்டு இருக்கீங்களா? படிக்கூடிய மாணவர்களுக்கு, அதாவது பெண்களுக்கு சிறப்பான வேலை அமையும். அரசாங்கத்துக்கிட்ட அரசாங்கம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி உண்டு. அடுத்தவே ஆண்களுக்கு தொழில்ல, வியாபாரத்துல, சமூகத்துல மரியாதை, மதிப்பு, உறவுக்காரங்கிட்ட ஆதரவு அதிகமாகுது. லாபத்துக்கு குறைவில்லை. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் செல்வம் சேரும், சேமிப்பு அதிகமாகும். திடீர் செலவு வரும், ஆனாலே அதை சமாளிக்கக்கூடிய திறன் வகையில பணம்ங்கிறது பல வகையில உங்க கையை வந்துட்டு நிரப்பும். அடுத்து கல்வி மற்றும் புத்தகம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல கவனம் தேவை. உடைய புத்திசாலித்தனம் தேர்வுகளில் வெற்றி கொடுக்கும். பொதுவே மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பா நீங்க அரசாங்க உத்தியோகத்துக்கு இந்த போட்டித் தேர்வுகள்லாம் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய புத்தியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாமர்த்தியமா செயல்படக்கூடியது. வித்தின் செகண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகா பரீட்சை வந்துட்டு வெற்றி அடைஞ்சிருவீங்க. முயற்சி பண்ணுங்க. அதே போல படிப்பு சார்ந்த தொழில் செய்றவங்க, புத்தகம் எழுதுறவங்க, படைப்பாற்றல், இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல புகழ் கிடைக்கும். அதே போல வேலை வாய்ப்பு, அரசாங்க வேலையில் இருக்கீங்களா பதவி உயர்வு கிடைக்கும். தனியார் வேலையில இருக்கீங்களா சம்பளம் உயரும், புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சுய தொழில் செய்றீங்களா உங்களுடைய வியாபாரம் விரிவடையும். இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்துங்க. நான் சின்ன தொழில் செய்யறேன், நான் பெரிய தொழில் செய்யறேன், அந்த தொழில் இந்த தொழில், எல்லா தொழில் சார்ந்தவங்களுக்கும் உயர்வு உண்டு. இது விவசாயிகளுக்கு உங்களுடைய பயிர்கள்ல நல்ல விளைச்சல் உண்டு, கடன் சுமை குறையும். அதுவே அரசியல்வாதிகளுக்கு சமூக மரியாதை, மக்கள்கிட்ட ஆதரவு கூடும். தேர்தல் போட்டிகள்ல உங்களுக்கு சாதகமான பலன் பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. மக்கள் கிட்ட உங்களுக்கான ஆதரவு பெருகுவதனால வரக்கூடிய தேர்தல்கள்ல உங்களுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. அதே போல உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் சின்னதா உடல் சோர்வு வந்து போகும், பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. சோம்பல் மன அழுத்தம் குறையும். இது எடுத்து உறவுகளை பொறுத்த வரைக்கும் உடைய சகோதரன் சகோதரிகள் இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு துணையா இருப்பாங்க. உறவுகள் கிட்ட சுயநலமா நடக்கிறவங்க கிட்ட மட்டும் கவனமா இருங்க. உங்களுக்கு தெரியும் இவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் தன்னுடைய வளர்ச்சிக்காக மட்டும் பாடு வைப்பாங்க, தான் கிட்ட வந்தா நம்ம கிட்ட எல்லாத்தையும் புடுங்கிட்டு போகிறதுக்கும் எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு வந்து நம்ம கிட்ட ஆதாயத்துக்காக தேடி வராங்க. அந்த மாதிரி உறவுகள் கிட்ட கவனமா இருக்கணும். இப்போ இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே குருவால உங்க வாழ்க்கையில மாற்றம் வருது சொல்லிட்டேன். இப்போ குரு உங்களுக்கு கொடுக்குறப்போ புதன் பகவான் என்ன பண்றாரு? புதன் பகவானும் உங்களுக்கு உயர்வை கொடுக்க ரெடியா நிக்கிறார். புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா புத்தி, விவேகம், கற்றல் இதுக்கெல்லாம் அதிபதியா வந்து நிக்கிறாரா? ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் வந்து கன்னி ராசியில உச்சமாக்கக்கூடியவர். புதன் வந்து சுபகங்களோட சேர்ந்து இருந்துச்சுன்னா அறிவும் செல்வமும் கல்வியும் தருவாரு. அதுவே வந்து பாவகரோட சேர்ந்து இருந்தா மன அழுத்தம், கவலை, குழப்பம்லாம் வரும். ஒருவேளை மிதுன ராசிக்காரங்க இப்ப நான் சொன்னேன் இந்த மன அழுத்தத்துல இருக்கிறது, கவலைப்படுறது, குழப்பத்திலேயே இருக்கிறீங்க அப்படின்னா உடைய புதன் பகவான் உங்களுடைய அதிபதி வந்துட்டு வலுவா இல்லைங்கிறது தான் அர்த்தம். இப்போ இந்த புதனும் குருவும் உறவுங்கிறது மென்மையான உறவு. இப்ப குருவாலையும் புதனாலையும் அறிவு, ஞானம் ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரப்போகுது. குரு வந்து உங்களுக்கு ஆன்மீகத்தை உயர்த்தி வைக்கிறார். புதன் வந்துட்டு உங்களுடைய ஆன்மீக உணர்வை உலக வாழ்க்கையில வெற்றியை பெற வைக்கிறார். குரு புதன் சந்தானம் அப்படின்னு சொல்லுவோம் நாங்க வந்து ஜாதகத்துல. புத்திசாலி, நல்லொழுக்கம், கல்வி, மரியாதை, செல்வம் எல்லாத்தையுமே நீங்க பெற போறீங்க.
பொதுவா மிதுன ராசிக்காரங்க அறிவாளிங்க, புத்திசாலிங்க, பேச்சாலவே எல்லாரையும் கவரக்கூடியவங்க. புதன் பகவான் என்னத்துக்கு? கல்விக்கு, வாணிகத்துக்கு, விவேகத்துக்கு, சிறந்த வாழ்க்கை முறைக்கு. ஸோ குரு புதனுடைய உறவுங்கிறது உங்க வாழ்க்கையில உயர்வை கொடுக்க போகுதுன்னு சொன்னா அதை சார்ந்து சில விஷயங்கள் உங்களுக்கு மாற்றம் வரும்னு சொல்றேன். கல்வியில சிறந்த வெற்றி, பேச்சு திறனால அபரிவிதமான வளர்ச்சி பார்க்க போறீங்க, வியாபாரத்துல வளர்ச்சி, சமுதாயத்துல மதிப்பு மரியாதை. இப்ப எல்லாத்துக்கும் மேல ஓகே, புதன் பகவானும் நல்லது பண்ண போறாரு, குரு பகவானும் நல்லது பண்ண போறாரு. நிஜமா இவங்க ரெண்டு பேரும் தரக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு பலிக்குமா? நானா பாத்தீங்கன்னாக்க எல்லா விதத்துலயும் கரெக்டா தான் இருக்கேன். ஆனா ஏன் எனக்கு வந்து கஷ்டம் வருது, வாழ்நாள் முழுவதும் ஏன் எனக்கு கஷ்டம் வருது அப்படின்னா, சத்தியமா சொல்றேன், கரெக்டா இருக்கீங்கன்னு உங்களுக்கு தோணினாலும் ஒரு சில விஷயங்களை மாத்தி தான் ஆகணும். அது எந்த மாதிரி நம்ம ஏன் கஷ்டப்படுறோங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நிலைத்தன்மை இன்மை, ஒரு ஸ்டேபிள் கிடையாது. நீங்க புதன் ஆட்சி செய்யற ராசிங்கிறனாலையும் அறிவு அதிகம் தான். ஆனா அந்த அறிவு வந்து ஒரே பாதையில நீங்க பயன்படுத்தவே மாட்டீங்க. அடிக்கடி மனசு மாறிக்கிட்டே இருக்கிறது, நிறைய விஷயங்கள் வந்து அது பல விஷயங்கள்ல குதிக்கிறது, ஒரு விஷயத்த முடிக்காமலேயே இன்னொரு விஷயத்துக்கு போறது. இதனால நல்ல வாய்ப்புகள் கூட கைவிட்டு போயிடும். இது உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதே போல ஓவர் திங்கிங், அதிக சிந்தனை, ஒவ்வொரு விஷயத்தையுமே அதிகமா யோசிக்கிறது. கரெக்டு தான். ஒரு விஷயம்னு பார்த்தோன்னாக்கா செய்யறதுக்கு முன்னாடி பல டைம் யோசிக்கலாம். அதுக்குன்னு யோசிச்சுட்டே இருந்தாக்க அதுக்கான வாய்ப்பை நம்ம கையை விட்டு போயிடும், அதுக்கான நேரம் முடிஞ்சு போயிடும். யாராச்சும் சொன்னா அதே மாதிரி உடனே நம்புறது, நம்பி அந்த விஷயத்துல வந்து செஞ்சிடுறது, பின்னாடி வருத்தப்படுறது. இதனால மன அழுத்தமும் குழப்பம் மட்டும்தான் கடைசியில மிஞ்சிருக்கும். அதே போல உறவுகள்ல சோதனை. பேச்சு திறன் அதிகமா இருந்தாலும் சில சமயம் அந்த வாக்காலவே நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். இப்பவும் சந்திச்சுட்டு இருப்பீங்க. அதாவது நேரம், காலம், இடம், பொருள், ஏவல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புத்திசாலிங்க சரிவர பயன்படுத்த மாட்டாங்க. அதுக்கு உதாரணம் சொன்னாக்க மிதுன ராசி சொல்லலாம். எங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்காக என்னைக்காவது ஒரு விஷயத்த செஞ்சு அழகா ஸ்கெட்ச் போட்டு வெற்றி உங்க பக்கம் வந்திருக்கா? வர மாதிரி இருக்கும். கடைசியில் பார்த்தா உங்களுக்கு வந்து அது கிடைச்சிருக்காது, மற்றவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஏன் முட்டாள்கள்லாம் ஜெயிக்கிறாங்களே? சில சமயம் நீங்களே யோசிச்சிருக்கீங்க, என்னடா அதை நான் சொல்லி கொடுத்து நான் வழிகாட்டி இன்னைக்கு அவன் நல்லா இருக்கான், நான் எப்படி கஷ்டப்படுறேன். ஆனா உங்களால வெளியில ஒத்துக்கவே முடியாது. அதே போல சொந்த உறவுகள்லயே தவறான புரிதல். நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவங்க ஒண்ணு புரிஞ்சுப்பாங்க. உறவுகளால துரோகம். ச்சே, இவங்கெல்லாம் நமக்கு வந்து அப்படிப்பட்ட உறவு, எதுனா ஒரு கஷ்டம்னாக்கா நமக்கு இருப்பாங்க, செய்வாங்க, அப்படி இப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அழகா சிரிச்சுக்கிட்டே கழுத்தை எடுத்திருப்பாங்க. இதையும் உண்மை. அதே போல பணம், மிதுனராசிகளை பொறுத்த வரைக்கும் சுலபமா பணம் சம்பாதிப்பாங்க. ஆனா அதே வேகத்துல செலவு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும். நீங்க வந்து வாழ்க்கையில பண விஷயத்துல சேமிப்புல கவனம் செலுத்தணும். வாழ்நாள் முழுவதும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பணம் வந்து உங்க கையில இருந்துகிட்டே இருக்குன்னாக்க போராடக்கூடிய நிலை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த போராட்டம் ஓரளவுக்காவது உங்களுக்கு வந்து குறையணும்னு நினைச்சா சேமிக்கிற பழக்கத்தை அதிகப்படுத்தணும். உங்க கையில ஏதாவது செலவாகுதா, அதை ஏதாவது ஒரு விதத்துல முதலீடு பண்ணி வச்சிருங்க. ஒரு தங்கம் வாங்குறதோ ஏதாவது ஒரு வகையில.
புரியுதுங்களா? அதே போல கிரக சோதனை. இது நாள் வரைக்கும் கடவுள் தான் சோதிக்கிறாரு நினைச்சீங்க இல்லையா? அதெல்லாம் கிடையாது. ஒன்பது நவகிரகங்கள் இருக்காங்க இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் திரும்பி உட்காந்துக்கிட்டு நமக்கு சோதனை கொடுப்போம். இப்போ புதன் பகவான் அப்படின்னாவே நல்ல பலன் தரமாட்டார். இப்படி அதிபதி உங்களுக்கு நல்ல பலன் தரதில்லை. சில நேரங்கள்ல சூரியன், செவ்வாய், சனி பகவானுடைய பார்வையினால சோதனை உண்டு. அதனாலதான் வாழ்க்கையில இடையூறுகள், தடைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஏமா கடைசியில அடிமடிலே கை வச்சிட்டியாமா, புதன் பகவானே எனக்கு நல்லது பண்ண மாட்டாரா, அதிபதியே கைவிட்டா அப்புறம் மத்த கிரகங்களும் எங்க பண்ண போறாங்க, இந்த சனி பகவான்லாம் நினைச்சா பயமா இருக்கேம்மா, அப்ப எங்க வாழ்க்கை இப்படிதானா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அதெல்லாம் கிடையாது. சூரியன், செவ்வாய், சனி இவங்க மூன்று பேரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அசுப கிரகங்கள் நாங்க வந்து அடையாளப்படுத்தக்கூடிய அமைப்பு. ஜோதிடத்துல இவங்களை வந்து அசுபம் தான் சொல்லுவோம். சூரியன் வந்து சுபம் தானே அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா பாதி அசுபம் தான். அவருக்கு இருந்தாலே வந்து நாங்க வந்து ராகு கேதுவை செவ்வாய் சனி நாங்க எப்படி கணக்கெடுப்போமோ அப்படிதான். அதே போல புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிதுன ராசிக்கு பலன் தர மாட்டார். ஏன்னா இவர் போய் பாத்தீங்கன்னாக்கா உச்சம் அடையக்கூடிய வீடுங்கிறது கன்னி. இப்ப என்னதான் நாங்க பண்ணட்டும், நீங்க நிலைத்தன்மையை கத்துக்கணும் அப்படின்னாக்கா ஒரு விஷயத்துல மனசை வச்சீங்கன்னாக்கா அதுலயே முழுசா இருங்க. அதே போல சேமிக்கிற பழக்கம், பணம் கையில வந்துச்சா செலவு பண்ணாம சேமிக்க கத்துக்கோங்க. புதன் குருவுடைய பரிகாரம் செஞ்சீங்கன்னா புதனுக்கு பச்சை நிற உடை அணியிறது, குருவுக்கு மஞ்சள் நிற உடை அணியிறது. புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் இந்த இரண்டு நாட்களை இந்த இரண்டு தெய்வங்களுக்கு அர்ப்பணிச்சிருங்க. நவகிரகங்களை விற்றக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை பயிரை வந்து பார்த்தீங்கன்னா நைவேத்தியமா படைச்சு அவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து செய்யுங்க. முடிஞ்ச புதன்கிழமைகளை அசைவ உணவுகளை தவிர்த்துருங்க. புதன்கிழமையில புதன் பகவானுக்கு விரதம் இருக்கிறது சிறப்பு. ஒருவேளை புதன் பகவானுக்கு இருக்க முடியல அப்படின்னா புதன் பகவானுக்கு உரிய அதிர்ஷ்ட தெய்வமான விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறது உங்களுக்கு சிறப்பான வழிபாடு. இப்போ விநாயகர் பெருமானுடைய வழிபாடு. புதன் பகவானுக்கு பிரதான பரிகாரம்னு கேட்டீங்கன்னா விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான் வழிபாடு தாங்க. புதனை சரி கட்டிடலாம். அதே போல பேசுறப்ப கவனம் வேணும். தேவையில்லாத இடங்கள்ல பேச்சால பிரச்சனை வராம இருக்கிறதுக்கு என்ன பேசுறோம், ஏது பேசுறோம், நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க அதை எப்படி எடுத்துப்பாங்க, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ மிதுன ராசி அறிவு, புத்திசாலித்தனம், வாக்காற்றல் எல்லாமே இருக்கு. ஆனா அவசரம், நிலையில்லாத்தன்மை, செலவு பண்றது இதெல்லாம் தான் உங்க வாழ்க்கையை சிரமப்படுத்திக்கிட்டே இருக்கு. ஸோ இதெல்லாம் மாறணும். புதன் குரு இவங்களுக்கு பரிகாரம், விநாயகர் பெருமானுடைய வழிபாடு, சேமிக்கிற பழக்கம், பொறுமை, இவன் மட்டும் இருந்தா போதும், அழகா வாழ்க்கையை சீரும் சிறப்புமா மாத்திக்கலாம். இப்ப இந்த குரு தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிலைச்சிருக்க நீங்க போக வேண்டிய கோவில்கள் ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோயில், தஞ்சாவூர் மாவட்டம். அதே போல கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவில். இது நீங்க குடும்பத்தோட போயிட்டு வர வேண்டிய ஆலயங்கள். இது இல்லாம அனுதினமும் குருவிற்கும் விநாயகர் பெருமானுக்கும் உங்க வீடுகள்ல பூஜைகள் செய்யுங்க. இல்ல பக்கத்துல கூடிய நவகிரகங்கள்ல போய் குரு பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. அதே போல பக்கத்துல கூடிய விநாயகர் பெருமானுக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க. வேண்டுங்க. கடவுளை தாண்டி வேற எதுவும் உங்களுக்கு நல்லதை கொடுத்துறாது. அதே போல திருவாரூர் தியாகராஜர் சுவாமி கோயில், இந்த திருவாரூர்ல வந்து குரு, புதன், விநாயகர், சிவன் இவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தையும் தரக்கூடிய கோவில். இப்போ குருவால உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், நீங்க அந்த மாற்றத்தை எப்படி தக்க வச்சுக்கணும், எல்லாத்தையும் சொல்லியாச்சு. ஸோ ஒட்டுமொத்தமா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடகராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய குருவால உங்களுக்கு நிதி வளம், குடும்பத்துல அமைதி, தொழில முன்னேற்றம், அனைத்து விதங்களுமே நல்ல வளர்ச்சி, வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயமே உங்களுக்கு தொடங்க போகுது. இது இன்னும் சிறப்பாக இருக்கிறதுக்கு பரிகாரங்களையும் சேர்த்து செய்யுங்க, இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, நூற்றுக்கு நூறு சதவீதம் மிதுன ராசிக்காரர்கள் சிறப்பாக வாழ போறீங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் மறைய போகுது. மறக்காம உங்களுடைய ஜாதக கட்டத்துல புதன் பகவானும் குரு பகவானும் எங்க இருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஒருவேளை இவங்க இந்த சுபகிரகங்களோட இருந்தா இந்த பலன்கள் அப்படிங்கிறது இன்னும் மேம்பாடு அடையும். ஒருவேளை அசுபகிரகங்களோட கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னாக்க கண்டிப்பா நல்லது நடக்கும், என்ன கொஞ்சம் தாமதப்படும். இவ்வளவுதாங்க வித்தியாசம். புரியுதுங்களா? வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அதாவது தனக்காரகன் பிளஸ் வந்து புத்திகாரகன், இவங்க இரண்டு பேருடைய சேர்க்கைங்கிறது மிதுன ராசிக்காரர்களை பிரகாசமா ஒளிர வைக்க போகுது. வாழ்த்துக்கள்.